இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா பாலக் பன்னீர் வந்து நான் எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் 2-3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம அதை வேக வைக்கலாம். பாருங்கள், பானல் வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம நம்ம வந்து கீரையை வந்து 2-3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் இருக்கிற தண்ணியை நம்மளுக்கு சரியாகும். இப்போ நம்ம அதில் போடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். அதில் இருக்கிற தண்ணியே சரியாயிடும் நம்மளுக்கு. ஒரு 5 நிமிஷம் நம்ம தண்ணி ஊற்றாமல் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆன பிறகு நம்ம மீண்டும் அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிம்மில் தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே சிம்மில் வச்சுருக்கிறோம். இதால் நம்ம இப்போ சூடாகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான். ரொம்ப ஜாஸ்தி வேக வச்சாலும் நல்லா இருக்காது. நம்ம தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதால இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வானல் வச்சுருக்கிற ஒரு ஸ்பூனு நம்ம நெய் போடலாம். எதுக்காக நெய் போடுறோன்னா, இது வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் போதும் நெய். அந்த நெய் சூடாகின பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பன்னீர், அந்த பன்னீரை போடலாம். சூடாகிடுச்சு. பாருங்க, பன்னீர் போடணும். பன்னீரை போட்டு வந்து நம்ம லைட்டாக இதை வறுக்கணும். ஜாஸ்தி வறுக்கக்கூடாது, வறுந்தால் ஹார்டாகிடும். லைட்டாக வறுத்தா போதும். அவ்வளோதான், முடிஞ்சது. இங்கே பாரு, 2 நிமிஷம் வறுத்தா போதும். இது இந்த அளவுக்கு கலர் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அவ்வளோதான். நம்ம வேறு பாத்திரத்தில் இதை மாற்றி வைக்கலாம். 2 நிமிஷம் வறுத்தாயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யணுன்றதை நான் காமிக்கிறேன். பாருங்கள், நான் வானல் வச்சுருக்கிறேன், காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் 100 கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 100 கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறது உங்களுக்கு தெரியுது பார்க்க சொல்லுவேன். 2 லவங்கு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை போட்டிருக்கிறேன். 5 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து 2 பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடிசாக. பாருங்கள், இது நல்லா வதங்கணும். 2 நிமிஷம் நம்ம இதை வதக்கலாம். இதெல்லாம் போட்டாயிடுச்சு. நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீள நீளமாக. நம்ம வந்து இதை சிம்மில் வச்சே வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். ப்ரௌன் கலர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை வதக்கலாம். இதை நான் வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம இன்னும் என்னென்ன போடணுன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், நம்ம பாலக்கு வதக்கி வேக வச்சு எடுத்து வச்சு அந்த அளவுக்கு சூடு ஆறிடணும். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் இதை மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். நான் உங்களுக்கு அரைச்சிட்டு பேஸ்ட்டாக ஆக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்சியில் போட்டாயிடுச்சு. இதை வந்து நம்ம அரைக்கணும். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் உப்பு. காரம் வந்து கம்மியாக இருக்குது எங்களுக்கு, அதால் வந்து அரை ஸ்பூனு நான் வெறும் காரப்பொடி போடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சது. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாலாக்கு வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த அரைச்சதை வந்து நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி நல்லா நம்ம வதக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சது. இதை சிம்மிலே வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். வதக்கினா தான் அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு வரும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். ஒரு 2 நிமிஷமோ 5 நிமிஷம் வதக்கலாம். இது வந்து சிம்மிலே வச்சு வதக்கணும், ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. நம்ம சிம்மில் வச்சு வதக்கிருக்கலாம். இதை 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஆஹா, பார்க்க சொல்லவே நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. ஆயிடுச்சு தெரியுது நம்மளுக்கு பார்க்க சொல்லவே. நம்மளுக்கு கலரு சேஞ்ச் ஆகாது இருக்கிறதுக்காக இப்படி நம்ம வந்து சிம்மில் வச்சே செய்யணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். முடிஞ்சிடுச்சு. இதை வந்து நம்ம ஏற்கனவே பன்னீரை வந்து வறுத்து வச்சுருக்கிறோம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து. பாருங்கள், இது நம்ம இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணணும், ஜாஸ்தி பண்ணக்கூடாது, பண்ணால் உடஞ்சிடும். அதுக்காக இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டா சரியாயிடும். முடிஞ்சது. பன்னீர் ரெடி, palak paneer ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து என்னத்தில் வச்சு இது சாப்பிட்லான்னா, இப்போ வந்து நாங்கள் chapati போட போகிறோம். chapati வந்து புல்கா chapati போட போகிறோம். அந்த புல்கா சப்பாத்தியை கூட வச்சு இதை நம்ம சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சது. நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாமா? மூடி வச்சிடலாம். மூடி ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் எடுத்துக்கிறது வந்து 15 சப்பாத்திக்கு மாவு எடுத்துக்கிறேன். அப்படின்னா புல்கா ஜாஸ்தி மாவு தேவைப்படாது. இப்போ நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாவு நல்லா பிசைஞ்சிக்கணும். எண்ணெய் போடக்கூடாது, தண்ணி ஊற்றாமே பிசையணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் போட்டால் chapati வந்து புல்கா வராது. அதுக்காக வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சால் சரியாயிடும். பாருங்கள், chapati வந்து இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிசையணும். இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து புல்கா போடுறதுக்காக வந்து சின்ன சின்ன சின்னதாக உருண்டை உருட்டணும். இந்த அளவுக்கு நம்ம உருட்டினா தான் chapati வந்து சின்ன சைஸ் வரும். பெருசாக போட்டால் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு உருட்டணும். உருட்டிட்டு நான் தேய்க்கிறேன். நான் தேய்ச்சி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படின்ன்றதால இந்த அளவுக்கு பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம லைட்டாக சூடு ஏறணும். நான்ஸ்டிக்கு ஜாஸ்தி சூடு ஏறக்கூடாது. chapati வந்து அந்த அளவுக்கு சூடு ஏற்றக்கூடாது, மீடியம் சைஸுக்கு ஏற்றணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் போடலாம்.
இந்த அளவுக்கு நம்ம போட்டால் அது மெலிசாக நம்ம தேய்க்கணும். தேய்ச்சா தான் அது உப்புசம் வரும். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம போடுறது. எப்படி வருது பாருங்கள். இது இந்த அளவுக்கு வரணும். புல்கா நான்ஸ்டிக்கில் போட்டு இதில் போட்டு எடுப்போம். இதில் போட்டால் வந்து நம்ம டைரெக்டாக ஸ்டவ்வில் போட வேண்டாம், இப்படி போட்டால் நல்லது. அதுக்காக வந்து நாங்கள் இப்படி போடுவோம். இதில் வந்து க்ளீனாக வரும், பர்ஃபெக்டாக வரும். ஒன்றும் இதில் மாற்றம் தெரியாது. இந்த அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சாலும் வைக்கலாம், ஃபாஸ்ட்டில் வச்சாலும் வைக்கலாம். இந்த அளவுக்கு வரும். இது புல்கா சப்பாத்தின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்கள். இதுதான் புல்கான்னு சொல்லுவோம் நம்ம. சப்பாத்தி வந்து போட்டால் எப்படி உப்புது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு உப்பணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு பூரி மாதிரியே இருக்கும், பார்க்க அழகாக இருக்குது. பாருங்க, chapati பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருக்குது. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பாய் பாய்.